வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் நான் டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் H. Pylori அப்படிங்கிற பாக்டீரியா பத்தி சொல்ல போறேன். அது உடம்புல என்னென்ன விளைவுகளை உண்டாக்குது, அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறேன். இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்கள், ஆரோக்கிய தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. இந்த H. Pylori bacteria அப்படிங்கிறது ஒரு கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா. இந்த பிக்சரை பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இது வெளியில இருந்து நம்ம உடம்புக்குள் சென்று இரைப்பையிலிருந்து அது வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. ஏன் இது இரைப்பை தான் முக்கியமான சீட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் பாக்டீரியா வந்து அது அமிலத்தன்மை உள்ள இடத்துலதான் வளர்ச்சி அடைய முடியும். நம்முடைய ஸ்டமக்ல வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படிங்கிற அமிலம் இருக்கு, டைஜஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த இரைப்பையினுடைய உட்புற சுவற்றில தான் அது வந்து வளர்ச்சி அடையும். இதை தவிர உடம்புல எங்கெங்கெல்லாம் இருக்கலாம் அதனுடைய சீட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னா, வாய்ப்பகுதி ஒண்ணு, கல்லீரல் ஒண்ணு, தோல் பகுதி ஒண்ணு. பட் மேக்சிமம் பாத்தீங்கன்னா அந்த இரைப்பையினுடைய உட்புற சுவர் அல்லது வந்து குடலினுடைய சிறுகுடல் பகுதி, டியோடினம், இந்த பகுதியில தான் அது வந்து வளர்ச்சி அடைகிறது. பொதுவா வந்து வேர்ல்டு பாப்புலேஷன்ல 2 to 3% வந்து இந்த H. Pylori இருக்கு. ஆனா எல்லாருக்கும் வந்து symptoms வந்து வெளியே வர்றதில்லை, ஒரு சில பேருக்கு தான் வருது. எந்த இம்யூன் சிஸ்டம் வந்து குறைவாக இருக்குது, அந்த H. Pylori வளர்வதற்கு ஏதுவான சூழ்நிலை உடம்பில் இருக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த H. Pylori symptoms வந்து வெளியாகிறது. இப்ப வெளியில இருந்து அது உள்ள வந்து நமக்கு இரைப்பைக்குள்ள வரணும் இல்லைங்களா? அப்ப அந்த பர்டிகுலர் பகுதி ஃபுல்லா ரீச் ஆகி வர்றதுக்கு அந்த பிளாஜெல்லா, அந்த ஃபர்ஸ்ட் நான் பிக்சர்ல போட்டிருக்கேன், அந்த கால்கள் மாதிரி இருக்கும். அந்த பிளாஜெல்லா மூலமாக அது வந்து அந்த இரைப்பை பகுதியை ரீச் ஆகுது. இப்ப அது இருக்கிறது வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அமிலத்தன்மை உள்ள ஒரு பகுதி. அப்ப அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் இல்லைங்களா? அப்ப அதை சுற்றி வந்து அமோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய கோட்டிங் வந்து அது ஆன் பண்ணிடுது. இன்னொன்று வந்து நமக்கு இரைப்பை பகுதியில நமக்கு உணவுப் பொருள் செரிக்கும் பொழுது மூமெண்ட் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அது வந்து வாஷ் அவுட் ஆகி வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறப்ப அது இரைப்பை சுவர்ல ஸ்ட்ராங்கா ஒட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணி கெமிக்கல் ப்ராடக்ட் பண்ணி அந்த பர்டிகுலர் இதுல உட்காந்துக்குது. இப்ப நம்ம வந்து ஒரு பொருள் வந்து நல்லா ஸ்டிக் பண்ணணும், ஒட்டணும் அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்றோம், ஃபெவிகால், ஃபெவிக்விக் அதெல்லாம் வந்து நம்ம வந்து கரெக்டா ஃபிக்ஸ் பண்றோம். அதே மாதிரி ஒரு கெமிக்கல் இது வந்து அது ஒட்டிக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறது. ஸோ இப்படிதான் அந்த H. பைலோரையானது நம்முடைய இரைப்பை சுற்றுல ஒட்டி கொண்டு வளர்கிறது. ஸோ இந்த H. Pylori வந்து என்னென்ன, எப்படி அது வந்து பாடியில ரியாக்ஷன் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன காரணங்களால இந்த H. Pylori நமக்கு உடம்புக்குள்ள என்ட்ரி ஆகலாம். ஒண்ணு வந்து பர்சன் டு பர்சன் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மனிதனுடைய மலத்தின் மூலமாகவோ அல்லது வந்து வாமிட்டிங் மூலமாகவோ உமிழ்நீரின் மூலமாகவோ டிரான்ஸ்மிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. க்ளோஸ் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதை தவிர சுத்திகரிக்கப்படாத உணவுகள், சரியாக சமைக்கப்படாத உணவுகள், சுத்திகரிக்கப்படாத நீர், இதன் மூலமாகவும் வரலாம். பர்டிகுலரா இந்த டாய்லெட்டு, நம்மளுடைய ஃபேமிலி, நம்முடைய குடும்ப சூழ்நிலைகள் வந்து சுற்றுப்புற சூழ்நிலை சுத்தமாக இல்லாத பொழுது இந்த H pylori வந்து நமக்கு டிரான்ஸ்மிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இம்யூன் சிஸ்டம் வீக் ஆனாலும் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ ஸ்மோக்கிங் போன்ற பேட் ஹேபிட்ஸ் வந்து நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து குறைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், 2 to 3 பாப்புலேஷனுக்கு வந்து இருக்கு, ஆனா வந்து ஒரு சில பேருக்கு தான் இது வருது அப்படிங்கிறப்ப வந்து சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ், இம்யூன் சிஸ்டம் வந்து வீக் ஆகும் பொழுதும் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப காரணங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், எதனால இந்த H pylori நம்ம பாடியில வந்து என்ட்ரி ஆகுது, இது எப்படி வந்து சிம்டம்ஸை கிரியேட் பண்ணுது. ஃபர்ஸ்ட் அது வந்து அந்த இரைப்பையினுடைய உட்புற சுவர்ல உட்கார்ந்த உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபிளமேஷன், ஒரு வீக்கத்தை வந்து உருவாக்குது. நாளடைவுல என்ன பண்ணுது, நச்சுத்தன்மை டாக்ஸின்ஸ் வந்து அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணி அதை குழி தோண்டி ஒரு குழிப்புன்னு சொல்லும் அல்சரை வந்து கிரியேட் பண்ணுது. மோஸ்ட்லி இது என்னென்ன symptoms கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இரண்டாவது வந்து என்னன்னா gastric ulcer, sometimes gastric cancer. So இரைப்பை புற்றுநோயை கூட இந்த H pylori உருவாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இதுக்கு அறிகுறிகள் என்னென்ன நமக்கு வரலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா எபிகாஸ்ட்ரிக் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம நெஞ்சு குழியும் வயிற்று பகுதி இணையக்கூடிய இடம். ஒரு அவைக்கு பாத்தீங்கன்னா ஒரு டல் பேர்னிங் பெயின், ஒரு எரிச்சலான வலி வந்து இருக்கும். பர்டிகுலரா வந்து எம்டி ஸ்டம்ப்ல வந்து இருக்கும். வயிறு ப்ளோட்டட், வயிறு வந்து உப்பிசமா வந்து இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலே வந்து வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். உமட்டல் இருக்கும், வாந்தி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். நாளடைவில் அது குழி தோண்ட ஆரம்பிச்சிருச்சு கேஸ்ட்ரிக் அல்சர் அப்படிங்கிறப்போ இந்த பெயின் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். உமட்டல், வாந்தி, இந்த மாதிரி symptoms வந்து அதிகமாக இருக்கும். பசியின்மை இருக்கும். சில சமயங்கள்ல என்ன ஆகும்னா லாஸ் ஆஃப் வெயிட், ஏன்னா சாப்பாடு எடுத்துக்கல அப்படிங்கிற பொழுது வெயிட் லாஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மோஷன் பாத்தீங்கன்னா மலம் எப்படி போகும்னா தார் ஸ்டூல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பிளாக் கலர் ஸ்டூல், தார் எப்படி இருக்காங்க தெரியும், பிளாக் கலர்ல இருக்கும் இல்லைங்களா, மெயினா அப்படின்னு சொல்லுவோம். இந்த தார் ஸ்டூல் வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இது வந்து கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன். ஸோ எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஏர்லி டிடெக்ஷன் ரொம்ப முக்கியம். ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி லேசா ஒரு உப்பிசமா இருக்கு, சரியா சாப்பிட முடியல, ஏப்பம் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறப்ப டயட் ஒரு காரணமா இருக்கலாம். ஒரு 2 to 3 டேஸ்ல வந்து அது செட்டில் ஆயிடலாம். பட் அப்பார்ட் ஃப்ரம் that தொடர்ச்சியாக இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம இமீடியட்டா வந்து மருத்துவரை அணுகி அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். ஸோ இப்போ அறிகுறிகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அதை ப்ரிவென்ட் பண்ணலாம்ல, எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் பர்சன் டு பர்சன் கான்டாக்ட் அப்படிங்கிறப்போ வந்து மலத்தின் மூலமாகவோ பரவுது, இல்லை வாமிட்டிங், சலைவேஷன், க்ளோஸ் கான்டாக்ட் மூலமா பரவுது அப்படிங்கிறப்ப நம்ம ஆல்ரெடி வந்து கொரோனாக்கு நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணோம்ல, அதாவது கை கழுவுங்கள், அடிக்கடி ஆடு பார்த்துட்டே இருப்போம். ஸோ அதே மாதிரி டாய்லெட் போயிட்டு வந்த உடனே 20 செகண்ட் வந்து கண்டிப்பாக ஹேண்ட் வாஷ் பண்ணணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸா இருக்கட்டும், நான் வெஜிடேரியனா இருக்கட்டும், நல்லா வாஷ் பண்ணி தான் நம்ம வந்து குக் பண்ணணும். பர்டிகுலரா வந்து மஞ்சள் போட்டு கழுவுவாங்க. மஞ்சள் வந்து ஆன்டி இன்ஃபிளமேட்டரி, ஆன்டிபயாட்டிக்ஸ், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி நன்றாக சமைத்த உணவுகள், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், இதை தான் நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அடுத்து நான் சொன்னேன் வந்து ஸ்மோக்கிங் ஒரு காரணம், இம்யூன் சிஸ்டத்தை வந்து வீக் பண்ணுது. ஸோ அதையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். நம்முடைய ஹெல்த் முக்கியம், நம்ம தான் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ், இம்யூன் சிஸ்டம் வீக்கா இருக்கு, ஒரு ஃபேமிலியில வந்து டயபெட்டிக் ஜெனட்டிக் டெண்டன்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா குழந்தைகளுக்கும் வந்து டயபெட்டிஸ் வராது, யாராவது ஒன்று ரெண்டு பேருக்கு வரலாம். காரணம் என்னன்னா ஹோமியோபதியில சொல்றோம் சென்சிட்டிவிட்டி டு பர்டிகுலர் பர்சன், அதாவது அந்த பர்சனுக்கு வந்து அது அஃபெக்ட் ஆகிறதுக்கு ஏதுவான சூழ்நிலைகள் வந்து அங்கே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது உருவாகும். ஸோ நான் எந்த ஒரு டிசார்டரா இருக்கட்டும், எந்த ஒரு டிசீஸா இருக்கட்டும், நமக்கு origin from the mind, mind எப்போ டிஸ்டர்ப் ஆகுதோ அதுக்கு ரிலேட்டடா பிசிக்கும் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ இம்யூன் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகணும் அப்படிங்கிறப்ப சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ் நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அஸ் அ சைக்காலஜிஸ்ட் ரெண்டே ரெண்டு தாரக மந்திரம் நான் சொல்றேன், இதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கு. இந்த ரெண்டா மட்டும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ண வச்சுக்கோங்களேன், எந்த சுச்சுவேஷனோட நம்ம வந்து ஓவர் கம் பண்ண முடியும், அடுத்து ப்ரொடக்டிவா நம்மளால உருவாக்க முடியும். ஸோ இப்போ ஹெச் பைலோரியை பத்தி ஒரு பேசிக்கான தகவல்கள் நான் சொல்லியிருக்கேன். அடுத்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு வரும்பொழுது எங்களுடைய ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் வந்து சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட். அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு என்னென்ன symptoms இருக்கு, அறிகுறிகள் இருக்கு, அதற்கேற்றால் போல நான் கொடுப்போம். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி அந்த H pylori rule out ஆயிரும். அதே மாதிரி நேச்சுரல் இம்யூனிட்டி இது பூஸ்ட் அப் பண்ணும். So complete recovery H pylori கிடைக்கும். ஸோ அந்த ஹெச் பைலோரியை பத்தி ஒரு பேசிக்கான தகவல்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த டாபிக் ரிலேட்டடா ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, உங்களுக்குரிய தகவல்கள் அளிக்கப்படும். மீண்டும் புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.